லீடர் அறிவாளனோட பையன் இவர். உங்கள்கிட்ட கேள்வி.
யார் பையன்? ஆ சரி சரி.
தமிழுக்கு இலக்கணம் வகுத்த அகத்தியத்தை எனக்கு சிறந்தாழ்ந்த வணக்கங்கள்.
ஓம் அகத்தீசாய நமக.
வகுப்பறையில் படிக்கும் பொழுது எனக்கு உறக்கம் வருகிறது. மற்றும் நான் எப்பொழுது படிக்க நினைக்கும் பொழுதும் உடல் சோர்வாகவே இருக்கிறது. அதற்கு காரணத்தையும் அதற் சரியாகும் முறையையும் நீங்கள் கூறும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு தமிழ் தமிழ் உச்சரிக்கின்றது. தமிழுக்கு இலக்கணம் வகுத்த அகத்தியத்தை திருவடி தொட்டு வணங்குகின்றேன் என்ற சரணாகதி நிலைக்குள் இருந்து அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
மிக நன்றி,
நிச்சயமாக உமது தந்தையார் அகத்தியனை சுமந்திருப்பவனோடு உரையாடி மகிழ்ந்தவன் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
மிக்க நன்றி,
உயர் ஞானம் என்றால் என்ன? தீதும் நன்றும் பிறர் தர வாராய் என்கின்ற இலக்கணத்தை இவனிடமிருந்து கற்றுக்கொண்டவன் உன் தந்தை என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான அடிபணிவு சரணாகதி நிலை, அந்நிலைக்கு சரணடையும் சபை இதுவென்று அகத்தியன் வணங்குகின்றோம். நிச்சயமாக அந்நிலை உன் நிலை, உன் நிலை என் நிலையாய் மாறும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
மிக்க நன்றி. ஓம் அகத்தீசாய நம.
உன் நிலை என் நிலையாய் மாறும். தமிழ் படிக்கின்ற பொழுதும் தமிழ் உச்சரிக்கின்ற பொழுதும் தமிழ் வார்த்தைகளை நீர் கண்ணார காண்கின்ற பொழுதும் அவ்வுரையை கேட்கின்ற பொழுதும் வருகின்ற தடை நீங்குகின்ற அற்புதமான சத்ரு சம்கார சடாச்சர நாயகனுடைய வேல் பெற்று உம் உடலோடு வைத்துக்கொள், தடை நீங்கும் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.